சில வார்த்தைகள், அதாவது பள்ளிக்கல்வித்துறை, அதற்கு கீழ் இயங்கக்கூடிய பொது நூலகத்துறை, இது இரண்டும் கடந்த 3.5 வருடங்களாக செய்திருக்கக்கூடிய பணிகள் என்பது நான் உறுதியிட்டு கூற விரும்புகிறேன், இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்திராத ஒன்று. ஒரு ரோல் மாடல் ஒன்றை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இது வெறும் அவர் வார்த்தை அல்ல. நான் இப்போ உதாரணமாக நூலகங்களுக்கு வரக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு வரக்கூடிய மாணவர்கள் ஒரு புறம், இங்கே அண்ணா நூற்றாண்டு நூலகம், அங்கே கலைஞர் நூலகம், அமைய இருக்கிற பெரியார் நூலகம், இது இப்படி இல்லாமல் ஒவ்வொரு பகுதி நூலகமுமே போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு மையமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் அறிவுசார் மையங்கள். இதிலே ஒரு செய்தி இருக்கிறது. அது என்னவென்றால், இப்போ 10 இளைஞர்களை எங்காவது சந்தித்தால் அதில் 5 பேர் போட்டித் தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க, அரசு பணிக்கு படிக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு காலத்தில் போட்டித் தேர்வுக்கு அரசு பணிக்கு யார் படித்து வந்தார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கான பிரிவிலேஜ் உள்ளவர்கள், காலம் காலமாக அந்த பதவிகளை வகித்தவர்கள் தான் அதுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு ஒரு குக்கிராமங்களில் கூட நான் ஒரு ஐஏஎஸ் ஆவேன், ஒரு ஐபிஎஸ் ஆவேன், நான் ஒரு அரசு பணிக்கு போவேன் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த அரசு ஏற்படுத்தி இருக்கிறது, பொது நூலகத்துறை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, ஒரு மௌன புரட்சி. நாங்கள் எதற்காவது ஒன்று கிளைம் பண்ணுவோம்னா இதுக்கு முதல்ல கிளைம் பண்ணுவோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த இதுதாங்க உண்மையான அதிகார பகிர்வு என்பது இதுதான். அதிகாரத்தை எல்லோருக்கும் எப்படி கொண்டு செல்வது, யார் வேண்டுமானாலும் அதிகாரமிக்க பதவிகளுக்கு வரலாம் என்பதை பொது நூலகத்துறை ஒரு மௌன புரட்சியாக செய்து கொண்டிருக்கிறது. பன்னாட்டு புத்தக கண்காட்சி பொதுவாக பெரிய அரசாங்கங்கள், இப்பொழுது இத்தாலி அரசாங்கமா, அமெரிக்க அரசாங்கமா, ரஷ்ய அரசாங்கமா, ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் அவர்கள் நாட்டினுடைய படைப்புகளை பிறமொழிக்கு செல்வதற்கு நிறைய கிராண்ட் கொடுப்பாங்க, புத்தக கண்காட்சிக்கு உதவி செய்வாங்க. ஒரு நாட்டிற்குள் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, ஒரு நாடு, ஒரு ஒட்டுமொத்த இந்தியா செய்ய வேண்டிய பணியை ஒரு மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எந்த ஸ்டேட்லையும் நீங்கள் இதை பார்க்க முடியாது. அதுக்கு ஒதுக்கப்படுகிற பணம் மட்டுமல்ல, அது எப்படி செயல்படுத்தப்படுகிறது, எப்படி அது தொடர்ந்து வழிமுறைப்படுத்தப்படுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். அதைவிட மிக முக்கியமான ஒரு விஷயம், மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 38 மாவட்டங்களில் எல்லா இடத்திலும் வருடம் முழுக்க புத்தக கண்காட்சிகள், வருடம் முழுக்க யாராவது அங்கே உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள், லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக என்ன பயன் என்று நீங்கள் கேட்கலாம். இப்போ நேற்று கூட தென்காசி புத்தக கண்காட்சியில் உரையாற்றிவிட்டு நேராக இங்கே வருகிறேன்.
அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எங்கள் ஊரில் ஒரு புத்தக கண்காட்சி நடக்கும்னு சில வருஷத்துக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருந்தா நம்ப மாட்டோம். அதெல்லாம் மதுரையில் நடக்கும், சென்னையில் நடக்கும். அதாவது ஒரு சிறிய மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து புத்தகங்களை பார்க்கிறார்கள், இளைஞர்கள் வருகிறார்கள், குடும்பம் குடும்பமாக வருகிறார்கள். அவங்க வாழ்க்கையில் இவ்வளவு புத்தகங்களை முதன் முதலாக இப்போதுதான் பார்க்கிறார்கள். எழுத்தாளர்கள் சந்திக்கிறார்கள், உரையாடுகிறார்கள். அதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக தமிழ் சமூகத்தில் எப்போவுமே ஒன்று சொல்லுவாங்க, எழுத்தாளர்னா ஒரு அனாதை, எழுத்தாளனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதெல்லாம் மாறிவிட்டது. நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக கண்காட்சிக்கு, நேற்றெல்லாம் தென்காசி புத்தக கண்காட்சியில் ஒரு நாளைக்கு 4 எழுத்தாளர்களை கூப்பிடுறாங்க. ஒரு எழுத்தாளருக்கு 3 அதிகாரிகள், ஒரு தாசில்தார், ஒரு துணை தாசில்தார், 2 உதவியாளர்கள், அரசு விருந்தினர் மாளிகையில் ஒரு தங்குவதற்கு வசதி, விமான போக்குவரத்து வசதி, அவங்களுக்கு ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபா சன்மானம். இதெல்லாம் தமிழ்நாட்டு வரலாற்றில் யாருமே கற்பனை பண்ணியிருக்க முடியாது. நான் இதை வந்து விளையாட்டுக்கு சொல்கிறேன். நான் ரொம்ப வருஷமாக இலக்கியத்துறையில் இருக்கக்கூடியவன், பதிப்புத்துறையில் இருக்கக்கூடியவன். ஒரு தலைவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதையை இன்றைக்கு எழுத்தாளர்களுக்கு இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எழுத்தாளர்கள் தான் சொல்லணும். பல சமயத்தில் நாங்களே சொல்ல வேண்டியிருக்கேன்னு கொஞ்சம் வருத்தமாக கூட இருக்கு எனக்கு. ஆனால் அதே மாதிரி இன்னைக்கு நூலகர்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் இந்த இயக்கத்திற்கு பின்புலமாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா ஒரு புத்தக கண்காட்சியிலையும் நம்முடைய பொது நூலகத்துறை ஒரு முழுமூச்சாக களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சிகள் மாவட்டந்தோறும் இவ்வளவு சிறப்பாக நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பொது நூலகத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையை சேர்ந்த அதிகாரிகளும். அதாவது அப்புறம் நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இலக்கிய இயக்கத்தையே நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு துடிப்பு, அவ்வளவு ஒரு பெரிய உற்சாகம். இது எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கிற போது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அறிவு மலர்ச்சியை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. இந்த முதலமைச்சர் அவர்கள், இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த காரியத்திலும் வர்றப்போ சின்ன சின்ன தடைகள் வரும், அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் இதை வலிமைப்படுத்துங்க, மேலும் மேலும் இதை சிறப்பாக்குங்கன்னு இத்தனை பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவர்கள்தான் இதை செம்மையாக நடத்துவதற்கு அரசு என்ன திட்டம் திட்டினாலும் அதை செம்மையாக நடத்துவது அவர்கள் கையில் தான் இருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் நம்முடைய பொதுநலத்துறை சார்பாக, உங்கள் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.